அன்பர்களே, இன்று சஷ்டி. தஞ்சாவூர் மேல் அலங்கம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்திற்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் தஞ்சாவூர் பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள சிவகங்கை பூங்காவிலிருந்து அரை கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. முருகனுக்குரிய அறுபடை வீடு திருக்கோயில்களுக்கும் இணையாக தஞ்சையில் அறுபடை திருக்கோவில்கள் உள்ளன. திருப்பரங்குன்றத்திற்கு இணையாக அமைந்த திருக்கோவிலே மேல் அலங்கம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில். தஞ்சை மராட்டிய அரச வம்சத்தைச் சேர்ந்த ஒரு பெண்மணிக்கு திருமணத்தடை ஏற்பட்டு வந்தது. புகழ்பெற்ற ஜோதிடர் ஒருவரை அழைத்து அந்த பெண்ணின் ஜாதகத்தை கொடுத்து திருமண பேரு கிட்டிட வழிகேட்டனர். ஜோதிடர் அந்த பெண்ணின் ஜாதகத்தை ஆராய்ந்து பார்த்து முருகனுக்கு ஒரு ஆலயம் கட்டியதும் அவளது திருமணம் நடக்கும் என்றார். மேலும் திருப்பரங்குன்றத்திற்கு இணையாக தஞ்சை மேற்கு பகுதியில் உள்ள கோட்டை நுழைவாயிலில் அருகில் கட்டுமலையை போன்ற உயர்ந்த இடத்தில் கோவில் எழுப்பி திருமண கோலத்தில் வள்ளி தெய்வ யானை சமேதராக சுப்பிரமணியரை பிரதிஷ்டை செய்து வழிபடுமாறு கூறினார். அதன்படி இத்திருக்கோவில் அமைத்து வழிபட அந்த பெண்ணிற்கு திருமணம் நடைபெற்றது. அன்று முதல் மராட்டிய மன்னர்கள் தங்கள் இஷ்ட தெய்வமாக முருகனை வழிபட்டனர். போர்க்காலங்களில் இவர் முன்னே ஆயுதங்களை வைத்து வழிபட்ட பிறகே போருக்கு செல்வது வழக்கம். கிழக்கு நோக்கிய ஆலயம் இது. வடக்கில் ரங்கநாதர் ஆலயமும், தெற்கில் வடபத்திரகாளியம்மன் கோவிலும், மேற்கில் முருகன் ஆசிரமும் உள்ளன. நுழைவாயில் மண்டப முகப்பில் வள்ளி தெய்வ யானையோடு சுப்பிரமணிய சுவாமியின் சுதை சிற்பம் உள்ளது. 15 திதிகளை குறிக்கும் 15 படிகளேறி 3 நிலை ராஜகோபுர நுழைவாயிலை கடந்தால் மகாமண்டபம். இதன் வலப்புறம் விசாலாட்சியுடன் காசி விஸ்வநாதர் காட்சி தருகிறார். பலிபீடமும் மயிலும் உள்ளன. அர்த்த மண்டபத்திற்கு வெளியே வலப்புறம் இடும்பனும் இடப்புறம் விநாயகரும் காட்சி தருகின்றனர். அடுத்து 6 படிகள் ஏறி கருவறையை அடையலாம். தனி விமானத்தோடு கூடிய கருவறையில் வள்ளி தெய்வ யானையோடு திருமண கோலத்தில் ஸ்ரீ சுப்பிரமணியர் காட்சி தருகிறார். அவர் முன் உற்சவர்களும் உள்ளனர். திருச்சுற்றில் விநாயகர், சிவன், நாகர் சன்னதிகளும் உள்ளன. தமிழ் வருடப்பிறப்பு வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, கந்தசஷ்டி, திருக்கார்த்திகை, மார்கழி பூஜைகள், தைப்பூசம், தை கிருத்திகை, பங்குனி உத்திரம் ஆகியவை இங்கு விழா நாட்கள். பிரதோஷம், மாத கார்த்திகை, வளர்பிறை, தேய்பிறை சஷ்டி நாட்களில் முருகப்பெருமானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. 6 கார்த்திகை நாட்களில் 6 தீபமேற்றி அர்ச்சித்து வழிபட்டால் திருமணப்பேறு கிட்டிடும். திருமணப்பேறு, மகப்பேறு, ஆயுள் ஆரோக்கியம் வேண்டி மக்கள் இங்கு வழிபடுகிறார்கள்.
அனைத்து நற்பேறுகளையும் அருளும் தஞ்சை மேலலங்கம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டு நல்லருள் பெறுவோமாக. வெற்றிவேல் வீரவேல்.